சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஐம்பத்தி ஓராம் சங்கீதம் மூன்றாவது வசனம். என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது. ஆமென். தாவீது ஆண்டவர்கிட்ட சொல்கிற ஒரு வார்த்தையாக தான் இந்த வார்த்தை இருக்கிறது. ஆமென். அப்போ பாருங்களேன், தாவீது இந்த வார்த்தையின் மூலமாக கர்த்தரிடத்தில் மனம் திரும்புகிறார். ஆமென். நம்ம ஒவ்வொருவர்கிட்டையும் ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், இந்த வருட இறுதியில் ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக நாம் அவருக்கு நன்றி செலுத்தணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அதே நேரத்தில் நாம் செய்த தவறுகளுக்காகவும் குற்றங்களுக்காகவும் பாவங்களுக்காகவும் அதை நினைத்து பார்த்து நாம் தேவனிடத்தில் மனம் திரும்ப வேண்டும் என்றும் தேவன் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார் இந்த வருட இறுதியில். ஆமென். அப்படி நம்ம மனம் திரும்பும்போது என்ன ஆசீர்வாதம் நமக்கு வருகிறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதலாவது பாருங்களேன், என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன். ஆமென். நாம் தேவனிடத்தில் மனம் திரும்பும்போது நம்முடைய மீறுதல்களை நாம் முதலாவதாக அறிந்து கொள்கிறோம். நமக்கே நாம் அறிந்து கொள்கிறோம். ஆமென். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது. நம்முடைய மீறுதல்களை அறிந்து கொள்கிறோம், நம்முடைய பாவத்தை அடுத்ததாக உணர்கிறோம். ஆமென். இந்த அதிகாரம் கூட எப்படிப்பட்ட ஒரு அதிகாரம்னு பார்த்தீங்கன்னா, தாவீது முழுவதுமாக மனம் திரும்பி தேவனிடத்தில் ஒப்புரவாகிற ஒரு அதிகாரமாக இது இருக்கிறது. பத்சேபாலத்தில் தவறு செய்து நாத்தான் தீர்க்கதரிசி வந்து அதை தாவீதுக்கு உணர்த்துகிற போது தாவீது என்ன செய்கிறார்? தேவனிடத்தில் அதை அறிக்கை செய்து ஒப்புரவாகிறார். அடுத்ததாக தாவீது என்ன செய்கிறார் தெரியுமா? தான் செய்த பாவத்தை அப்படியே தேவனிடத்தில் அறிக்கை செய்கிறார். நான்காவது வசனத்தில் அவர் அறிக்கை செய்கிறார். அப்போ மனம் திரும்பும்போது நாம் நம்முடைய மீறுதல்களை அறிகிறோம், நம்முடைய பாவத்தை உணர்கிறோம். அடுத்ததாக தேவனிடத்தில் அதை அறிக்கை செய்கிறோம். அறிக்கை செய்ததுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆண்டவருக்கும் நமக்கும் இடையே ஒப்புரவு உண்டாகிறதுனால நாம் தேவனோடு நெருக்கமாக நெருக்கமுள்ள நபர்களாக நாம் மாறிவிடுகிறோம். தேவன் நம்மை நெருங்கி வந்து விடுகிறார். நாம் பாவத்தோடு நிற்கும்போது, அதை நாம் உணராமல் நிற்கும்போது தேவனை விட்டு நாம் தூரமாக கடந்து செல்கிறோம். ஆனால் நீங்கள் மனம் திரும்பும்போது, ஒவ்வொரு முறையும் நீங்கள் மனம் திரும்பும்போது தேவனுக்கு மிகவும் அருகில் நீங்களும் செல்றீங்க. அதே நேரத்தில் ஆண்டவர் உங்கள் பக்கத்தில் வருகிறார். தேவனோடு இருக்கிற உங்கள் உறவு வந்து அதிகமாக பலனடைகிறது, அதிகமாக நெருக்கமடைகிறது, அதிகமாக அது என்ன செய்கிறது, அதிக க்ளோஸாக மாறுவோம்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஆண்டவரோடு நீங்கள் ரொம்ப க்ளோஸான ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே கடந்து வந்துடுவீங்க இப்படியாய் நீங்கள் மனம் திரும்பும்போது. அடுத்ததாக கர்த்தர் உங்களை எப்படி மாற்றி விடுகிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பதிமூன்றாவது வசனத்தில் நீங்கள் பாருங்கள். அப்பொழுது பாதகருக்கு உமது வழிகளை உபதேசிப்பேன், பாவிகள் உம்மிடத்தில் மனம் திரும்புவார்கள். நம்முடைய மனம் திரும்புதல் அநேக பாவியாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்களை தேவனிடத்தில் மனம் திரும்புவதற்கு நம்மை கொண்டு தேவன் அவர்களுக்கு உபதேசித்து, அவருடைய வார்த்தைகளை உபதேசித்து அதன் மூலமாக அநேக பாவிகள் அவரிடத்துல மனம் திரும்பக்கூடிய ஒரு கருவியாக நம்மை எடுத்து தேவன் பயன்படுத்த ஆரம்பிக்கிறார். அப்போ மனம் திரும்பும்போது கர்த்தர் பாருங்க எவ்வளோ ஆசீர்வாதமாய் நம்மை பயன்படுத்துகிறார். நம்மை நாம் அறிந்து கொள்ள செய்கிறார். அடுத்ததாக நம்முடைய பாவங்களை உணரச் செய்கிறார். அடுத்ததாக அவரிடத்துல அறிக்கை செய்ய பண்ணுகிறார். அதன் மூலமாக தேவன்கிட்ட நம்ம ரொம்ப க்ளோஸ் ஆகி விடுகிறோம். ஆண்டவர்கிட்ட எப்படி செய்கிறோம்? ரொம்ப க்ளோஸ் ஆகிடுறோம். ரொம்ப க்ளோஸ் ஆனது நிமித்தமாக அவருடைய வார்த்தைகளை நமக்கு தெரிவித்து அநேகர் இந்த மாதிரி பாவமான வழியில் நடந்து கொண்டிருக்கிற அநேகர் மனம் தேவனிடத்தில் மனம் திரும்பும்படியாக நம்மை எடுத்து அவர்களுக்கு ஆசீர்வாதமாக தேவன் பயன்படுத்துகிறார். ஆமென். அப்போ மனம் திரும்பும்போது இவ்வளவு ஆசீர்வாதங்களை தேவன் வைத்திருக்கிறார். அதனால் இந்த வருட இறுதியில் நன்றி செலுத்தவும் தேவன் ஒரு பக்கம் அழைக்கிறார், ஒரு பக்கம் மனம் திரும்பவும் அழைக்கிறார். மனம் திரும்புவோம், தேவனிடத்தில் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வருட இறுதியில் நாங்கள் உமக்கு மனதார நன்றி பலிகளை ஏறெடுக்கவும், அதே நேரத்தில் ஆண்டவரே உம்மை துக்கப்படுத்தின காரியங்களிலிருந்து நாங்கள் மனம் திரும்பி உம்மிடத்தில் மறுபடியுமாக உறவை சரிப்படுத்தி கொள்ள ஒப்புரவாக இந்த வருட இறுதியில் எங்களுக்கு கிருபை செய்யுங்க, உதவி செய்யுங்க. அநேகருக்கு ஆசீர்வாதமாக எங்களை எடுத்து பயன்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.